வேத நூல்கள் இருபெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று ஸ்ருதி, இன்னொரு ஸ்மிருதி அப்படின்னு படித்தோமா. இதில் ஸ்ருதியில் பாருங்கள், 4 வேதங்கள், ஆரண்யங்கள், பிராமணங்கள், அப்புறம் உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாளையும் கொடுத்துட்டாங்க. அடுத்தது ஸ்மிருதியில் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு Flow chart. இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லி படித்தோம். இதிகாசங்கள்னா எதை எதை சொல்லலாம்? ராமாயணம், மகாபாரதம், இதெல்லாம் இதிகாசம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள். புராணங்கள்னு எதை எதை சொல்லலாம்? சிவபுராணம், விஷ்ணு புராணம். புராணங்கள்னா இதுதான். அடுத்தது சூத்திரங்கள் எது எது அப்படின்னா தர்ம சூத்திரம், மனு ஸ்மிருதி, அப்புறம் வந்து நாரத ஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த ஸ்மிருதி அப்படிங்கிறது. இதிகாசங்கள் ராமாயண, மகாபாரதம். இப்போ மகாபாரத ராமாயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தழுவி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியாசர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதத்தை எழுதினார் இல்லையா, மகாபாரதத்தை எழுதினார். ராமாயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வால்மீகி எழுதினார். அப்புறம் கம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வால்மீகி எழுதினார் ராமாயணத்தை தழுவி கம்பராமாயணம் எழுதினார். அதில் கொஞ்சம் சில சேஞ்சஸ் அவர் பண்ணிக்கலாம். அதான் சொன்னல, ஸ்ருதி அப்படிங்கிறத மாற்றவே முடியாது. அது எழுதுனது எழுதுனது தான். அப்போ மாற்ற முடியாதது வேதங்கள். வேதங்கள் சொன்னது சொன்னது தான். வேதத்தை தழுவில யாரும் எந்த ஒரு நூல் எழுத முடியாது. அப்புறம் ஆரண்யங்கள் அது அப்படி தான். சரிங்களா? அதை தழுவில வேறு யாரும் வந்து மாற்றிலும் சொல்ல முடியாது. இருக்கிறத அப்படியே சொல்லணும், அவ்வளோதான். மாற்றி சொல்கிறது தப்பு ஸ்ருதிகளை. ஆனால் ஸ்மிருதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதிகாசங்கள் எடுத்துக்கோங்க, ராமாயணம். சரிங்களா? வால்மீகி ராமாயணம் எழுதினார், அதை தழுவி கம்பராமாயணம் எழுதினாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதம், வெள்ளி பாரதம்னு சொல்லி எழுதுனாங்க. அப்புறம் வந்து ராமாயணத்தில் ராமண காவியம் அப்படின்னு இருக்குது. மாற்றி மாற்றி எல்லாமே அவங்களுடைய சொந்த நடைக்கு அது மாதிரி மாற்றி மாற்றி எழுதிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி. இது மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை அப்படிங்கிறது. புராணங்கள், சிவபுராணம், விஷ்ணு புராணம், இதெல்லாம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எழுதுனது, மாற்றி கூட கொஞ்சம் எழுதலாம். அது மாதிரி சூத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது தர்ம சூத்திரம், மனுஸ்மிருதி, நாத ஸ்மிருதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி. வேத நூல்கள் இரு பெரும் பிரிவுகளை உடையது ஸ்ருதி, ஸ்மிருதி. அதுதான் இந்த Flow chartல வந்து கொடுத்துருக்காங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க.